நண்பர்களே வணக்கம். நம்ம எல்லாருக்கும் மனசுல ஒரு கனவு இருக்கும் இல்லையா? ஆனா அது எப்படி நிஜமாக்குறதுன்னு தெரியாம ஒரு தடுமாற்றம் இருக்கும். கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நம்ம ஒரு சிம்பிளான ரெண்டே பார்ட் இருக்கிற ஒரு ப்ளூ பிரிண்ட் பார்க்க போறோம். இது உங்க கனவை வெறும் கற்பனையிலிருந்து உங்க கண்ணு முன்னாடி நிஜமா கொண்டு வர்றதுக்கு ஒரு சூப்பரான வழியா காட்டப் போகுது.
சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சம் யோசிங்க. உங்க மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா இருக்கிற அந்த ஒரு கனவு, அது என்ன? ஒருவேளை ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதா இருக்கலாம், இல்ல ஒரு புது கலைய கத்துக்கிறதா இருக்கலாம், இல்லன்னா ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு பெரிய இலக்க அடையிறதா கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, அது உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா நாம இனி பேச போறது எல்லாமே அத மையமா வச்சுதான் இருக்க போகுது.
ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். மொத செக்ஷன் என்னன்னா, உங்க கனவு தான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இங்க நம்ம கனவை சும்மா ஒரு கற்பனையா பார்க்க போறதில்ல. அதுக்கு பதிலா நீங்க கட்டப்போற உங்க ஃபியூச்சருக்கான ஒரு உண்மையான ஃபவுண்டேஷனா, ஒரு அடித்தளமா பார்க்க போறோம்.
ஒரு கனவுனா என்ன? அது சும்மா பகல்ல வர ஒரு யோசனை மட்டும் இல்லைங்க. அது உங்க எதிர்காலத்துக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட். யோசிச்சு பாருங்க, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு ப்ளூ பிரிண்ட் எவ்ளோ முக்கியம். அதே மாதிரி தான் உங்க வாழ்க்கைய கட்டுறதுக்கு உங்க கனவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால உங்க கனவை சும்மா ஒரு ஆசையா மட்டும் பார்க்காதீங்க. அதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் பிளான்.
அப்போ இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. நம்ம ஃபியூச்சருங்கிறது எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கிற புதையல் மாதிரி கிடையாது. அது தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அதை நாமளே உருவாக்கலாம். இந்த ஒரு மைண்ட் செட் ஷிஃப்ட் தான் முதல் படி. நீங்க தான் உங்க வாழ்க்கையோட டிரைவர், சும்மா ஒரு பேசஞ்சர் இல்ல.
சரி, இப்போ நம்ம ப்ளூ பிரிண்டோட மொத பார்ட்டுக்கு வருவோம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, உங்க கதை. அதாவது உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிற உங்க இன்னர் ஸ்டோரி. ஜெயிக்கிறதுக்கு தேவையான ஃபவுண்டேஷனை நாம இங்க தான் போட போறோம். இந்த வரிய கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எதை உண்மையாவே நம்புறீங்களோ, அதுதான் வெளியில உங்க செயல்களா வருது. சிம்பிளா சொல்லணும்னா உங்க நம்பிக்கை தான் உங்க ரியாலிட்டிய உருவாக்குது.
அப்போ இந்த கதைய எப்படி உருவாக்குறது? ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட், உங்க லைஃப் ஸ்டோரியோட ஹீரோ நீங்க தான் அப்படிங்கறதை ஏத்துக்கோங்க. ரெண்டாவது, மத்தவங்களுக்கு ஜெயிக்க முடியும்னா உங்களுக்கும் கண்டிப்பா முடியும்னு முழுசா நம்புங்க. மூணாவது, உங்க வெற்றிக்கான ஸ்கிரிப்டை நீங்களே எழுதுங்க. இந்த அசைக்க முடியாத நம்பிக்கை தான் நீங்க கட்ட போற கனவு கட்டிடத்தோட பேஸ்மெண்ட்.
ஓகே, இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போட்டாச்சு. வாங்க அடுத்த ஸ்டெப்க்கு போலாம். நம்ம ப்ளூ பிரிண்டோட ரெண்டாவது பார்ட், உங்க ஆக்ஷன், அதாவது உங்க செயல். மனசளவுல ரெடியானதுக்கு அப்புறம் அதை நிஜமாக்கறதுக்கான வேலையில இறங்கணும் இல்லையா?
இது பார்க்க சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு உண்மை. உலகத்திலே பெஸ்ட் ப்ளூ பிரிண்ட் உங்ககிட்ட இருக்கலாம். ஆனா அதை வச்சு ஒரே ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்கலைனா அது வெறும் பேப்பர் தானே. சோ நம்பிக்கை மட்டும் பத்தாது, ஆக்ஷனும் ரொம்ப முக்கியம்.
செயல்னு சொன்னோனே பயந்துராதீங்க. இது ஒரு சிம்பிளான சைக்கிள் தான். ஸ்டெப் 1, உங்க கனவுக்கு தேவையான ஸ்கில்ஸ கத்துக்கோங்க. ஸ்டெப் 2, கத்துக்கிட்டதை திரும்ப திரும்ப பிராக்டிஸ் பண்ணுங்க. ஸ்டெப் 3, இதே சைக்கிளை நிறுத்தாம ரிப்பீட்டா பண்ணுங்க. கத்துக்கிறது, பிராக்டிஸ் பண்றது, இதுதான் ஆக்ஷனுக்கான மேஜிக் ஃபார்முலா.
ஒவ்வொரு நாளும் ஏதோ பெருசா சாதிக்கணும்னு அவசியம் இல்ல. டெய்லி ஜஸ்ட் 1%, 1% நீங்க இம்ப்ரூவ் பண்ணா போதும். இந்த சின்ன சின்ன தொடர்ச்சியான முன்னேற்றம் போக போக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஆக்ஷனை ஈஸியாவும் கன்சிஸ்டன்டாவும் மாத்துறதுக்கான கீ இதுதான். இப்போ நாம கடைசி செக்ஷனுக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நாம தனித்தனியா பார்த்த ரெண்டு விஷயத்தையும், அதாவது உங்க இன்னர் ஸ்டோரியையும் உங்க ஆக்ஷனையும் எப்படி ஒன்னா சேர்க்கறதுன்னு பார்க்கலாமா?
பாருங்க, இந்த ரெண்டு உலகமும் இப்படிதான் ஒண்ணு சேருது. உள்ளுக்குள்ள நீங்க எழுதுற கதை வெளியில உங்க செயல்களா மாறுது. உங்க மனசுல இருக்கிற அந்த நம்பிக்கை உங்க டெய்லி பிராக்டிஸா மாறுது. கடைசியில உங்க பிளான் உங்க லைஃபாவே மாறுது. இது ரெண்டையும் ஒண்ணுல இருந்து இன்னொன்னு பிரிக்கவே முடியாது.
இது ஒரு பவர்ஃபுல்லான ஃபீட்பேக் லூப் மாதிரி. எப்படின்னா, நீங்க நம்பும்போது செயல்படுறதுக்கு ஒரு தைரியம் வரும். அப்புறம் நீங்க செயல்பட்டு சின்ன சின்னதா ஜெயிக்க ஆரம்பிக்கும்போது உங்க நம்பிக்கை இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். இந்த சைக்கிள் தான் உங்களை யாரும் தடுக்க முடியாத ஒரு வேகத்துல முன்னாடி கொண்டு போகும்.
சரி, எல்லாத்தையும் பேசி முடிச்சாச்சு. கடைசியா உங்ககிட்ட நான் கேக்குற கேள்வி இதுதான். நீங்க கட்ட நினைக்கிற அந்த கனவு கட்டிடத்துக்கு இன்னைக்கு நீங்க எடுத்து வைக்க போற அந்த முதல் செங்கல், சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த முதல் செங்கல் எது? யோசிங்க, உடனே செயல்பட ஆரம்பிங்க.